ஹாய் ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இப்போ சின்ன பிரின்சஸ் மன்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். பைக் முன்னாடி உள்ள எபிசோட் பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்பா உங்களுக்கு எபிசோட் புரியும். வாங்க நண்பா, எபிசோடுக்குள்ள போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே போன எபிசோடில் நடந்துச்சிங்கன்னா நம்மளோட இசெல்லாம் வந்து நம்ம ஹீரோனுக்கு கிஸ் கொடுத்து போட்டு நன்றி சொல்லி தேங்க்யூன்னு சொல்லி போட்டு மறைஞ்சி போய்த்தி இப்போ காத்தோட காத்தா. அப்போ கட் பண்ணால் இந்த எபிசோடில் நம்ம ஹீரோயின் டீ குடிச்சிக்கிட்டு காய்ச்சிட்டு இப்போ யாருன்னு பார்த்தா நம்மளோட எக்ஸ்ட்ரா டியூ கூட பட்லரோட காய்ச்சிட்டு இப்போ நம்ம ஹீரோயின். அப்போ ஷார்ட்டோட ஷார்ட்டை நம்மளோட இவர் பட்லர் சொல்லி விட்டுருவார், கமலியா மேடம் நீங்கள் ஏன் நம்மளோட எக்ஸ்ட்ரா டியூக்கிற மென்ஷனில் வந்து தங்குறதை பற்றி யோசித்து பார்க்க போகிறா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுவிட்டுவார். பட்லர் சிரிச்சுக்கிட்டே கேட்பார். அதுக்கு நம்ம ஹீரோயின் அதே மாதிரியே டீயை குடிச்சிக்கிட்டு ஒன்றும் குசுமாம பில்லத்தனத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு ஏன் உங்களுக்கு இப்படி காய்க்கிறீங்க நீங்கள், நான் வந்து தங்கப்பறாவா கிரேசியா எம்பையரில் தங்கினா உங்களுக்கு என்ன நடக்க போறீங்க, ஏங்க என்னைய வெளியே துரத்த பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டோடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டு என்ன சொல்கிற நீங்கள் கமலியா, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் செய்ய பார்க்கலண்ணா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி கத்திக்கிட்டீங்க நம்ம ஹீரோயினை பார்த்து. அப்போ அப்படி இல்லாட்டி என்ன நோக்கத்துக்காக நீங்கள் கூப்பிட்றீங்க நம்மளோட எக்ஸ்ட்ரா டியூக்ரா மென்ஷனுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி வில்லத்தனமாகவே பார்த்து கேட்குறான் அவனை. அப்படி கேட்டோடனே அவன் கமலியாவோட வெட்டத்துக்கு இடையே அப்படி பார்க்குறீங்க நீங்கள், இடையே கொலை பண்ணுற மாதிரி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்க்குற பார்வையை பார்த்து அவன் பயந்துக்கிட்டு இருப்பான் நம்மளோட பட்லர். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்பா, அவர் ரொம்ப பெரிய கொலகாரராம, அவர் எல்லாட்டையும் உருண்டு நடந்துக்கிட்டு வராங்க, அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டேன், நான் வெளியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் ரொம்ப ரொம்ப கெட்டவர் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்கன்னு கேட்கல நம்ம ஹீரோயின் கேட்குறாரு. அதெல்லாம் ரூமர், அப்படி இருந்தாலும் அவரை பார்த்தாலே அதே மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்கல நம்மளோட பட்லர் சொல்லிக்கிட்டு இருக்கார், கமலியா மேடம் நீங்கள் அவரை பார்த்து தப்பாக நினைக்கிறாங்க, ரூமர்ஸ்லாம் கேள்விப்பட்டு அவர் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவர் மாறிட்டார், அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். இந்தாம்மா புள்ள அவர் பச்சை மண்ணுமா பச்சை குழந்தம்மா அப்படின்ற மாதிரி பிட்டை போட்டுட்டே இருக்கார் நம்மளோட பட்லர். நம்ம எக்ஸ்ட்ரா டியூக்காக வந்து சப்போர்ட் பண்ணி காய்ச்சிட்டு. அப்போ நம்ம ஹீரோயினாலாம் கேட்டுப்பட்டு அப்படியா பச்சை மண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அப்போ என்னத்துக்கு கூப்பிட்றீங்கன்னு திரும்பவும் கேட்குறேன் நம்ம ஹீரோயின். உங்களுக்கு எதோ என்னைய வச்சு காரியம் ஆகணும் தானே, எந்த ஒரு பிஸ்னஸும் இல்லாமல் நான் ஏன் அங்கே வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் குறுகுறுன்னு பார்த்து கேள்வி கேட்டுட்டு ஆய்க்கு அவர் என்னத்தை சொல்லி சமாளிக்கிறேன் நான் என்னத்தை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி பட்லர் பார்த்து போட்டு கேட்டுட்டார். நீங்கள் அங்கே இருந்தீங்களே உங்களோட ஃபேமிலி ஏன்னா சொர்ஃபல் குடும்பத்துக்கிட்ட இருக்கீங்களே நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னா கமலியா மேடம் நீங்கள் அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுட்டு நம்மளோட பட்லர். நானும் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், உங்களை வச்சு சரியான கஷ்டப்படுத்தினாங்களாம், உங்களை மதிக்காமல் அப்படின்ற மாதிரி இப்படின்ற மாதிரி என்னெல்லாம் விட்டாலி போகிறோம் நம்ம ஹீரோயின்ட்டு பா. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அது அப்படித்தான்ப்பா சரியான கஷ்டப்பட்டீங்க நான் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு நிறைய கஷ்டம் தான் பட்டீங்க, என்ன இருந்தாலும் அந்த ஃபேமிலியிலேருந்து நான் எப்படின்னாலும் முன்னேறணுன்றதுக்காக கடுமையாக உழைச்சி மேலே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பிட்டை போடுறா. அவன் சேர்ந்து ஆளுக்காள் மாற்றி மாற்றி பிட்டை போட்டுட்டாங்க. அப்போ அவன் அதை கேட்டுகிட்டே இருக்கான் நம்மளோட பட்லர். கேட்டுகிட்டே இருந்து போட்டு பட்லர் பொங்கி எழுறார், அந்த சொர்ஃபுல் குடும்பத்தை என்ன செய்கிறேன் பாருங்க லேடி கமலியாவே கஷ்டப்படுத்திருக்காங்களா அந்த குடும்பம், என்ன பண்ணுறேன் பாரு அந்த குடும்பத்தை அப்படின்ற மாதிரி ஆள் பொங்கி எழுந்துக்கிட்டு இருக்கார் நம்மளோட பட்லர். அப்போ நம்ம ஹீரோயின் நம்ம ஒன்று சொன்னால் அந்த ஆள் ஒன்று புரிஞ்சிக்கிறாங்க, என்னத்தை சொல்கிறேன் நான் அந்த ஆள் என்னத்தை திங்க் பண்ணுறாங்க நினைக்கன்னா தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கியா. கட் பண்ணால் லேடி கமலியா நீங்கள் வந்துட்டீங்களா நம்ம கிளம்புவோமா அப்படின்ற மாதிரி நம்மளோட பட்லர் கிளம்பி வந்துடுற. நம்மளோட மெய்டு ஆனால் நம்மளோட டோர்மேன் வந்துட்டு கேட்டுட்டு இருக்கார், கமலியா மேடம் வாங்க நம்ம கிளம்பலாம் டக்குன்னு எங்கள் ஆவலோட காத்துட்டீங்க நாங்கள் போகிறதுக்காக.
இந்த பனியெல்லாம் போனதுக்காக எல்லோரும் ஃபெஸ்டிவல் கொண்டாடிட்டு இருக்காங்க. பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது அந்த ஃபெஸ்டிவல். வாங்க பார்க்கலான்ட்டு நம்மட டோர்மன் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கார் நம்ம ஹீரோயின் அந்த ஃபெஸ்டிவலுக்கு கூப்பிட்றதுக்காக. நம்ம ஹீரோயின் ரெடியாகி நிற்கிறா. நம்ம ஹீரோயின் நானும் எத்தனை தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன், வெளியில போய் சுற்றி பார்ப்போமே அப்படின்னு மாதிரி சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் ஃபெஸ்டிவலுக்காக நம்மளும் போய் பார்ப்போம் அந்த ஃபெஸ்டிவல் எப்படி நடக்குதுன்னு பார்க்குறதுக்காகவே நம்ம ஹீரோயின் கிளம்பிட்ட ஃபெஸ்டிவலுக்கு. பார்த்தா அந்த கொடியெல்லாம் கட்டி பிரம்மாண்டமாக அந்த கொ ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா இடமும் ஆட்கள், அங்கே இங்கே எல்லா இடமும் ஃபுல்லாக ஆட்கள் வளைச்சி அந்த ஃபெஸ்டிவலுக்கு போவைக்கிலே நம்ம ஹீரோயின் ஒரு சீனோட நினச்சி பார்த்துக்கிட்டே போகிறா. என்னண்டா நம்ம ஹீரோயினுக்கு சரியாக பயந்து பயந்து கீழே கிடப்பா, ரத்த வெள்ளமாக இருக்குங்க அந்த இடம் ஃபுல்லாக. நம்ம ஹீரோயின் சரியான மரண பீதி பயத்தில் நின்று பார்த்துட்டு இருப்பா, என்ன நடக்குது இங்கே அப்படின்ன மாதிரி பார்த்துட்டு கேட்கல. அங்கே நம்மளோட டியூக் எக்ஸ்ட்ரா வருவார். வந்து நம்ம ஹீரோயினுக்கு நேராக கத்தி எடுத்து நீட்டுவார். நம்ம ஹீரோயின் கனவுல கண்டாவே என்ன விளக்கமே ஏரியா போக போக பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வந்து இப்போ ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துக்கு கட் பண்ணால் நம்மட டியூக்கும் நம்மட பட்லரும் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. டியூக்கிற பட்லர் ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. லேடி கமலியா ஃபெஸ்டிவலுக்கு போய்த்திருக்கியான்னு டியூக் கேட்பார். அப்போ நம்மட பட்லர் ஆமாம் அவர் ஃபெஸ்டிவலுக்கு தான் போய் தீப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற நம்மட பட்லரை பார்த்து நம்மட டியூக் சொல்லுவார், ஏன் என்ன ஏன் அவர் தனியாக ஃபெஸ்டிவலுக்கு கிளம்பிட்டு அந்த டைமில் அப்படின்னு மாதிரி கேட்கல. நம்மட ஆள் சொல்லுவார் பட்லர், அப்படியே அவள் கமலியா வந்து ரெண்டு ஆளை கூட்டிகிட்டு தான் போகிறா, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு நைட் தான் போகிறாங்க பாதுகாப்புக்கு, ரெண்டு பயங்கரமான நைட், அவங்களாம் திறமையான ச திறமைசாலியான ஆட்கள் அவங்க அப்படின்ன மாதிரி சொல்லிக்கல. எது ரெண்டு பேர் என்ன அப்படின்ன மாதிரி நம்மளோட டியூக் ஒரு மாதிரி சொல்லுவார். அவன் பார்க்குற ரெண்டு பேர் ஜாஸ்தி இல்லையாப்பா, அவங்க ரெண்டு பேரும் திறமையான ஆட்கள்டைக்கல. இல்லை இல்லை அங்கே நிறைய கூட்டமாக இருக்கு அப்படின்டைக்கல. அது ஃபெஸ்டிவல் டைம் தானே சார், அங்கே கூட்டமாக இருந்தாலும் ஒன்றும் நடக்காது அப்படின்ன மாதிரி நம்மளோட பட்லர் சொல்லுவார். நான் சொன்னேன் என்ன விளங்கலையே உனக்கு, அங்கே நிறைய கூட்டமாக இருக்குன்டைக்கல. நம்மளோட பட்லர் இது நல்ல நாள் ஃபெஸ்டிவல், இந்த டைமில் யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னுவார். நான் அதை பற்றி கேட்கல, அவள் தனியாக போய்த்திருக்கா அப்படின்டைக்கல. இந்த நல்ல நாள் நடக்கு எல்லாம் ஃபெஸ்டிவலை பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு கேட்கல, யாராச்சும் அட்டாக் பண்ணுவாங்களா கமலியா மேடத்தை அப்படின்ன மாதிரி கேட்கல. இப்போ நான் நேரடியாகவே போய் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் செய்ய தேவையில்ல அப்படின்ன மாதிரி நம்மளோட டியூக் அங்கேருந்து கிளம்பிடுவார். ஒன்றும் பேசாம அப்போ அவன் பார்த்துட்டு இருப்பான். டியூக் என்னதுக்கு இந்த விஷயத்துக்கெல்லாம் தலையிட்டு இருக்கார், அதுவும் அந்த கமலியா மேடம் வந்து கண்ட்ரிக்காக வந்த ஒரு கெஸ்ட்டு, அந்த கெஸ்ட்டுக்காக இவர் கிளம்புறார் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பார்.
நம்மட.
வாயப்பொழுது பார்த்துட்டு இருப்பார். இந்த நம்மளோட டியூக் எப்போ எப்படியெல்லாம் மாறினார் அப்படின்ன மாதிரி அவர் ஒரு மாதிரி வாயப்பொழுது பார்த்துட்டு இருப்பார். அப்படியே கட் பண்ண ஃபெஸ்டிவல் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஃபேமிலியாக வந்து எல்லாரும் அப்படி கொண்டாடிட்டு இருக்கல. நம்ம ஆள் சொல்லுவார் டோர்மேன், பாருங்க கமலியா மேடம் இங்கே சரியான கூட்டமாக இருக்கு ஏன்னா அப்படின்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கல. நம்ம ஹீரோயின் பாப்பா, ஆமாம் நிறைய பேரை தான் இருக்கு, இந்த ஃபெஸ்டிவல் பிரம்மாண்டமாக நடக்குது போல அப்படின்ன மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு லேடி ஒரு ஆள் வந்து அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கு இந்தாங்கன்ட்டு கையில் பிடிச்சி கொடுத்துட்ருவா. என்னன்னு பார்த்தா நம்ம டோர்மேன் எடுத்து பார்த்துட்டு இருப்பா. அது ஃபுல்லாக விதையாக இருக்குங்க, அந்த மரத்தில் விதையாக இருக்குங்க. குளிர்காலம் பெய்து கோடைக்காலம் வரவங்க எல்லாம் கோடைக்காலத்தில் மரத்தை வளர்ப்போம் அப்படின்ன மாதிரி ஒரு டீம் ஒன்று கிளம்பிட்டு கம்யூனிட்டி ஒன்று வார போகிற எல்லாருக்கும் ஃப்ரீயாக விதைகளை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இது ஒரு நல்ல ஐடியா, விதைகள்லாம் வழங்குறது, இந்த பனிக்காலத்தை நீக்கிறதுக்காக அந்த விதையெல்லாம் சரியாக பயன்படுங்க அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருப்பா. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு இசெல்லாம் ஞாபகம் வந்துருப்பா. நம்ம ஹீரோயினுக்கு குட் பை சொன்ன இசெல்லாம் அதை பற்றி நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்திப்பா.
அப்படியே நினச்சிட்டு நம்ம ஹீரோயின் ஜாலியாக வந்துட்டு இப்போ ஃபெஸ்டிவலை என்ஜாய் பண்ணிக்கிட்டு நம்ம ஹீரோயின் எந்த கவலையும் இல்லாமல் வந்துட்டு செக்கில் திட்டிருந்த மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் நடந்த மாதிரி இருக்கு. பார்த்தா ஒரு அட்டாக் ஒன்று எங்கேருந்து வந்துக்கிட்டே ஏரியா நம்ம ஹீரோயின்ற காதில் வந்து உள்ளும் பட்டாருண்டு நம்ம ஹீரோயின் சரியாக பயந்து போய்த்துருவா. என்ன இது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பயந்துக்கிட்டு இருப்பா. பார்த்தா யாரோ நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ணிப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஞாபகம் வந்துருச்சு, நம்மளோட ஆர்சிஎன் தான் ஞாபகம் வந்துருச்சுங்க. ஆர்சிஎன் நம்ம ஹீரோயினுக்கு அந்த டிவைன் பீஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஒன்றை கொடுத்திப்பான், டிவைன் ப்ரொடெக்ஷன் அதை அதான் நம்ம ஹீரோயினை காப்பாற்றிருக்கிங்க அந்த அட்டாக்ல இருந்து. நம்ம ஹீரோயினுக்கு ஆர்சிஎன் ஞாபகம் வந்துப்பான். அப்போ நம்ம ஹீரோயின் அந்த ப்ரொடெக்ஷன் காப்பாற்றிருக்கிங்க. யார் நம்மளை அட்டாக் பண்ண நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இப்போ உடனே அந்த இடம் ஃபுல்லாக பரபரப்பாகவே இருக்குங்க. என்ன நடக்குது இங்கே? கமலியா மேடத்தை யார் அட்டாக் பண்ண? ஏ நீ அங்கே போய், நீ இங்கே சைட்டில் ஏறி பாதுகாப்பாரி. கமலியா மேடத்தை எப்படினாலும் இங்கேருந்து பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், வாங்க மேடம் நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் பாதுகாப்பான இடத்துக்கு அப்படின்ன மாதிரி டோர்மன் எல்லாருக்கும் ஆர்டர் கொடுத்துவிட்டு நம்ம ஹீரோயினை எப்படினாலும் காப்பாற்றி ஏற்றணுன்றதுல டோர்மன் பாதுகாப்பாக நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போவோம். அங்கேருந்து நம்ம ஹீரோயினை டோர்மன் கூட்டிகிட்டு போய்க்கலையே திடீர்னு மாதிரி எங்கேருந்து மின்னல் வேகத்தில் ஒரு அட்டாக் ஒன்று மாதிரி நம்மளோட நைட் ஒருத்தன் த தடுத்துருவாங்க. அந்த அட்டாக்கை தடுத்தோடனே நம்ம ஹீரோயினை பற்றி சொல்லுவாங்க, கமலியா மேடம் நீங்கள் இங்கே நிற்க தேவையில்ல, டக்குனே கிளம்புங்க, வேறு எங்கேயாச்சும் கிளம்பி போங்க பாதுகாப்பான இடத்துக்கு அப்படின்ன மாதிரி அவனை சொல்லி கூட்டிகிட்டு போவான் நம்ம ஹீரோயினை பாதுகாப்பாக. ஏன்டா இங்கே நிறைய ஆட்கள் இருக்குது, க்ரௌடு இருக்கிறதால எங்கேருந்து எந்த அட்டாக் வருதுன்னு ஒன்றும் பழங்குது இல்லை, நம்ம யாரும் இல்லாத இடத்துக்கு தான் போகணும் அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போகணும். இந்த எபிசோட் ரொம்ப விறுவிறுப்பாக போய்த்துட்டு இருக்கீங்க. அப்போ யாரும் இல்லாத ஒரு அமைதியான இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க வந்து நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போவாங்க. அந்த பக்கம் வாங்க கமலியா, டக்குன்னு வாங்க, பாஸ்ட்டாக வாங்க அப்படின்ன மாதிரி கூட்டிகிட்டு போய்க்கல. திடீர்னு டோர்மனுக்கு ஏதோ ஒன்று ஸ்டேக்காக இருக்கும். டோர்மன் சரியான பயத்தில் இது இதுன்னு போட்டு இது எதோ யோசித்து போட்டு டோர்மன் பார்த்துருவாங்க. அந்த அட்டாக் ஏதோ வருது போல். அப்போ நம்ம ஹீரோன்ற கையை பிடிச்சி இழுத்துருவா டோர்மன். திடீர்னு மாதிரி நம்ம ஹீரோன்ற தலைக்கு நேரம் உள்ள செவத்துல மூணு கத்தி இறங்கு சரார் சரான்னு. அப்போ நம்ம ஹீரோயின் சரியாக பயந்துருவா. என்ன நடந்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் சரியான பீதியில் நின்றுக்கிட்டு இருப்பா பயத்தில். அப்போ டோர்மன் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வழியாக காப்பாற்றியாச்சு கமலியா அப்படின்ன மாதிரி டோர்மன் பார்த்துட்டு இருப்பாங்க. தப்பிச்சாச்சிராப்பா அப்படின்ன மாதிரி பார்த்துட்டு திடீர்னு மேலே பார்ப்பாங்க. மேலே ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான பேர் வந்து கூடி போட்டுக்கிட்டு சுற்றி வளைச்சிருப்பாங்க. கமலியாவையும் டோர்மன் அந்த நைட் ஃபுல்லாக சுற்றி வளைச்சிப்பான். அவனோட குறிக்கோள் ஒன்றே ஒன்று, நம்ம ஹீரோயினை கொல்லணும். அதுக்காகவே அவன் சுற்றி வளைச்சி நம்ம ஹீரோயினை வளைச்சி வளைச்சி அட்டாக் பண்ணிட்டு போவான். நம்மளோட நைட்டில் எவ்வளோ தடுத்து பார்ப்பான், ஆனால் நைட்டில் ஒன்றும் செய்யாமல் நம்ம ஹீரோயினையே குறி வச்சிப்பான். நம்ம ஹீரோயினுக்கு சரியான பயம் வந்துருச்சு. என்ன கடைசி அப்படியே சாவ போகிறோம் நம்ம, இது நடக்கக்கூடாது அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் கத்தி ஒன்று எடுத்து இப்போ கையில் சின்ன ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கிட்டு என்ன நடந்தாலும் ரெண்டில் ஒன்று பார்த்து புட்டாண்டைக்கு என்னாச்சு செய்கிற அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் ரெடி ஆயிடுவா. ரெடியாகவே சியோலை கூப்பிடுவா. ஏய் சியோல், உன்னையால் எத்தனை பேரை சமாளிக்கணும் அப்படின்ன மாதிரி கேட்டுட்டு இருப்பான். நம்ம சியோலும் என்னால் முடிஞ்சளவு நான் சமாளிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு இருப்பான். நம்ம ஹீரோயின் சொல்லுவா, நான் ரெடின்னு சொன்னோன்னே என் உடம்புக்குள்ளே வந்துரு அப்படின்ற மாதிரி நம்ம சியோலை பார்த்து சொல்லிட்டு இருப்பான். நம்ம ஹீரோயின் அப்போ ரெண்டு பேரும் பார்த்துட்டு கேட்கலே சுற்றி உள்ள ஆட்கள்லாம் பார்ப்பாங்க. எக்கச்சக்கமான ஆட்கள் இருக்குங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு சரியான பயமாயிரும். கைகாலெலாம் நடுங்க ஆரம்பிக்கணும். நம்ம ஹீரோயின்ற கையில் கத்தி நிச்சா அது நடுங்கிக்கிட்டே இருக்குங்க. அப்போ என்ன செய்யறேன்னு பயத்துலேயே நம்ம ஹீரோயின் சரியாக நடுங்கிட்டு இருக்கும் கைகாலெலாம். அப்போ கண்ணை மூடிடுவா நம்ம ஹீரோயின். இதான் நம்மளோட கதை முடிய போறிக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சரியாக பயந்துருவா. கடைசியாக நான் இங்கே வந்தால் சாவ போகிறேன், என் ஃபேமிலியெல்லாம் விட்டு இவ்வளோ தூரத்தில் வச்சா நான் சாவ போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு எக்கச்சக்கமாக ஒரு மாதிரி சாவ போகிற கடைசி நேரத்தில் எல்லாம் ஞாபகம் ஞாபகம் பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு அவங்களோட ஃபேமிலியெல்லாம் ஞாபகம் பாருங்க. சொர்பல் குடும்பம், நம்மட ரவி லுட்வில் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஞாபகம் வந்துட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் கண்ணை மூடிட்டு கேட்கல திட்டிருந்த மாதிரி ஒரு சத்தம் யாரையும் வெட்டினே என்ன நடந்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தாங்க. நம்மளோட டியூக் எக்ஸ்ட்ரா வந்து மாஸ்க் காட்டியிருப்பார் அவன்றது தலையை நம்ம ஹீரோயினை கொல்ல வந்தவன்ற தலை ஒரு பக்கம் துண்டா பறங்க. அப்போ அப்படி வேலையை பார்த்துட்டு நம்ம டியூக் எக்ஸ்ட்ரா அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு சரியான பயமாயிருங்க. என்ன நடக்குது இங்கே, இவர் எப்போ வந்தார் அப்படின்னு நம்ம அவன்ற தலை கீழே விழுந்து நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு சரியாக பதறிடுவா. என்ன இது அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் அங்கே பாஞ்சு விழுந்து கதறிக்கிட்டு போய் கீழே விழுவா. அதோட எபிசோட் முடியுது கைஸ். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். Bye guys.